இதே டெலிஃபோன் டைரக்டரி அப்படி பார்த்து முகர்ஜி, சாட்டர்ஜி, தாஸ்குப்தா அந்த மாதிரி பெங்காலி நேம் ஏதானு கிடைக்குமான்னு பார்த்தா கரெக்டாக ஒரு முகர்ஜி கிடைச்சாரு. அவர்கிட்ட அந்த மாதிரி இங்கிலீஷில் பேசினேன். அவர் தமிழ்லேயே பதில் சொன்னார். ஓ, அப்போ தமிழ்லேயே சொல்லலாம் போல இருக்கு அப்படின்னுட்டு அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தேசபக்தி பாட்டெல்லாம் வந்து எவ்வளவு தூரம் அவங்கவுங்க பாஷையில் உங்களுக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சிது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை சார், இதெல்லாமே ரேண்டம் கால்ஸ் தான். இந்த டெலிஃபோன் டைரக்டரி இருக்குல்ல, அதை வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முகர்ஜி, சட்டோபாத்யாயா அந்த மாதிரி பெங்காலி நேமெல்லாம் பார்த்து எடுத்தேன், பேனர்ஜி அந்த மாதிரிலாம் தேடினதில் சும்மா உங்கள் நம்பர் எடுத்தேன் அப்படின்னு அவர் பெருசாக சிரிச்சுட்டு, பரவாயில்ல, நான் இங்கே சென்னையில் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது, நான் பாடுவேனே, பாடி காட்டட்டுமா அப்படின்னார். மற்றவங்களெல்லாம் விட இவர் நான் சொன்ன உடனேவே அப்படின்னாக்க ஒன்று புரிஞ்சுது, பெங்காலி மக்களுக்கு அந்த ரத்தத்தோடையும் மூச்சோடையும் கலந்துருக்கிறது தேசபக்தி, அது நல்லா புரியுது. ஏன்னா அவர் உடனே பாட ஆரம்பிச்சிட்டார். ধন ধান্য পুষ্প ভরা আমাদের বসুন্ধরা, তাহার মাঝে আছে দেশে সকল দেশে সেরা, ও সে স্বপ্ন দিয়ে তৈরি সে যে স্মৃতি দিয়ে ঘেরা, এমন দেশটি কোথায় খুঁজে পাবে গো না তুমি, সকল দেশে রানী সে যে আমার জন্মভূমি, সেই যে আমার জন্মভূমি, সে যে আমার জন্মভূমি। நான் பேசவே இல்லை, அவரும் பேசலை. அவருக்கு அந்த தேசபக்தி உணர்வு கொஞ்சம் மட்டுப்படட்டணும்னு நானும் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு எச்ச முழுங்கிக்கிட்டு அவர்கிட்ட ধন্যবাদ, খুব ভালো ছিল அப்படின்னு, கி பங்களா போலேன் அப்படின்னார். உடனேவே அது பாருங்க, நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பெங்காலியில் thank you very much, ரொம்ப ஜோராக இருந்ததுன்னு சொன்ன உடனேவே கி பங்களா போலேன் அப்படிங்கிற, அதான் உனக்கு பெங்காலி தெரியுமா அப்படின்னு, হ্যাঁ একটু একটু কথা বলতে পারি அப்படின்னு சொன்ன உடனே அவர் பெருசாக சிரித்தார்.